அகமம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயர் செபாவுக்குப் போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான் அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் நான் தேவன் நான் உன் தகப்பனுடைய தேவன் நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம் அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன் நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன் யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார் அதற்கு பின்பு யாக்கோபு பெயர் செபாவிலிருந்து பிரயாணம் புறப்பட்டான் இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றிக்கொண்டு தங்கள் ஆடு மாடுகளையும் தாங்கள் கானான் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்துக்கொண்டு கொண்டு யாக்கோபும் அவன் சன்னதியார் யாவரும் எகிப்துக்கு போனார்கள் அவன் தன் குமாரரையும் தன் குமாரரின் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் குமாரரின் குமாரத்திகளையும் தன் சன்னதியார் அனைவரையும் எகிப்துக்கு தன்னோடே அழைத்துக்கொண்டு போனான் எகிப்துக்கு வந்த இஸ்ரவேலரின் நாமங்களாவன யாக்கோபும் அவனுடைய குமாரரும் யாக்கோபுடைய மூத்த குமாரனான ரூபன் ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி என்பவர்கள் சிமியோனுடைய குமாரர் எமுவேல் யாமின் ஓஹாத் யாஹின் சொஹார் கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் என்பவர்கள் லேவியினுடைய குமாரர் கெர்சோன் கோஹாத் மெராரி என்பவர்கள் யூதாவினுடைய குமாரர் ஏர் ஓனான் சேலா பாரே சேரா என்பவர்கள் அவர்களில் ஏரும் ஓனானும் கானான் தேசத்தில் இறந்து போனார்கள் பாரேசுடைய குமாரர் எஸ்ரோன் ஆமுல் என்பவர்கள் இசக்காருடைய குமாரர் தோலா பூவா யோபு சிம்ரோன் என்பவர்கள் செபுலோனுடைய குமாரர் செரேத் ஏலோன் யக்லேல் என்பவர்கள் இவர்கள் லேயாலின் சன்னதியார் அவள் இவர்களையும் தீனாள் என்னும் ஒரு குமாரத்தையும் பதான் அறாமிலை யாக்கோபுக்கு பெற்றாள் அவன் அவ் குமாரரும் அவன் குமாரத்திகளுமாகிய எல்லாரும் முப்பத்து மூன்று பேர் காத்துடைய குமாரர் சிப்பியோன் அகி சூனி எஸ்போன் ஏரி அரோதி அரேலி என்பவர்கள் ஆசேருடைய குமாரர் இம்னா இஸ்வா இஸ்வி பெரியா என்பவர்கள் இவர்களுடைய சகோதரி செராக்கு என்பவள் பெரியாவின் குமாரர் ஏபேர் மல்கியேல் என்பவர்கள் இவர்கள் லாபான் தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு கொடுத்த சில்பாலுடைய பிள்ளைகள் அவள் இந்த பதினாறு பேரையும் யாக்கோபுக்கு பெற்றாள் யாக்கோபின் மனைவியாகிய ராகேலுடைய குமாரர் யோசேப்பு பெனியமின் என்பவர்கள் யோசேப்புக்கு எகிப்து தேசத்திலே மனாசையும் எப்ராஹிமும் பிறந்தார்கள் அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்தி பிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத் அவனுக்கு பெற்றாள் பென்னியமீனுடைய குமாரர் பேலா பெஹேர் அஸ்பேல் கேரா நாகமான் ஏஹி ரோஸ் முப்பிம் உப்பிம் ஆர்து என்பவர்கள் ராகேல் யாக்கோபுக்கு பெற்ற குமாரராகிய இவர்கள் எல்லாரும் பதினாலு பேர் தானுடைய குமாரன் உசீம் என்பவன் நப்தலியின் குமாரர் யாட்சியேல் கூனி எட்செர் சில்லேம் என்பவர்கள் இவர்கள் லாபான் தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு கொடுத்த பில்ஹால் யாக்கோபுக்கு பெற்றவர்கள் இவர்கள் எல்லாரும் ஏழு பேர் யாகோபுடைய குமாரரின் மனைவிகளைத் தவிர அவனுடைய கற்ப பிறப்பாயிருந்து அவன் மூலமாய் எகிப்திலே வந்தவர்கள் எல்லாரும் அறுபத்தாறு பேர் யோசேப்புக்கு எகிப்திலே பிறந்த குமாரர் இரண்டு பேர் ஆக எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எழுபது பேர் கோசேன் நாட்டிலே தன்னை யோசைப்பு சந்திக்க வரும்படி சொல்ல யூதாவை தனக்கு முன்னாக அவனிடத்தில் யாக்கோபு அனுப்பினான் அவர்கள் கோசேனிலே சேர்ந்தார்கள் யோசேப்பு தன் ரதத்தை ஆயத்தப்படுத்தி அதன் மேல் ஏறி தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை சந்திக்கும்படி போய் அவனை கண்டு அவனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு வெகு நேரம் அவன் கழுத்தை விடாமல் அழுதான் அப்பொழுது இஸ்ரவேல் யோசிப்பை பார்த்து நீ இன்னும் இருக்கிறாயே நான் உன் முகத்தை கண்டேன் எனக்கு இப்போது மரணம் வந்தாலும் வரட்டும் என்றான் பின்பு யோசேப்பு தன் சகோதரரையும் தன் தகப்பனுடைய குடும்பத்தாரையும் நோக்கி நான் பார்வோனிடத்துக்கு போய் காணான் தேசத்திலிருந்து என் சகோதரரும் என் தகப்பன் குடும்பத்தாரும் என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள் அவர்கள் மேய்ப்பர்கள் ஆடு மாடுகளை மேய்க்கிறது அவர்கள் தொழில் அவர்கள் தங்கள் ஆடு மாடுகளையும் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொண்டு வந்தார்கள் என்று அவருக்குச் சொல்லுகிறேன் பார்வோன் உங்களை அழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்டால் நீங்கள் கோசைன் நாட்டில் குடியிருக்கும்படி அவனை நோக்கி எங்கள் பிதாக்களைப் போல உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் சிறுவயது முதல் இதுவரைக்கும் மேய்ப்பர்களாயிருக்கிறோம் என்று சொல்லுங்கள் மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு அருவறுப்பாயிருக்கிறார்கள் என்றான்